அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சபையிலே எனக்கு உங்கள் முன் பேச வழங்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால், சிறுவர்களை சீரழிக்கும் சின்னத்திரை. அல்லாஹ் தன் திருமறையிலே பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான், வயின் தவுத்து நிஅமத்தல்லாஹி தூசுஹா. அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் எண்ணினால் உங்களால் எண்ண முடியாது. அப்படி அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் எண்ணினால் மிக முக்கியமான ஒன்று பகுத்தறிவு என்ற அருட்கொடையாகும். இந்த அருட்கொடையை கொண்டு மனிதன் ஏராளமான நவீன சாதனங்களை கண்டுபிடித்து அறிவியலில் பெரும் வளர்ச்சியினை அடைந்துள்ளான். அவ்வாறு அந்த சாதனங்கள் மனிதனின் வாழ்க்கையை மேம்படுத்த பயன்படுத்துவதோடு பெரும்பாலும் மனிதனை சீரழிக்க பயன்படுகிறது. மேலும் மூட நம்பிக்கையில் மூழ்கி கிடக்கும் பெண்களை இன்னும் மூடராக்க ஆன்மீக நாடகங்கள் துணை செய்கின்றன. பெண்களை அடிமையாக்கி நாடகங்களில் மூழ்கச் செய்த இந்த சின்ன திரை இப்போது இளம் சீரார்களையும் சீரழிக்கும் முயற்சியில் முயன்று வருகிறது. ஆனால் இந்த சாதனம் பெரும்பாலும் வீணான காரியங்களுக்காகவே பயன்படுத்தப்படுகிறது. காலம் பொன் போன்றது என்பார்கள். போனால் கிடைக்காத பொன்னான நேரத்தை வீணடிக்க இந்த சாதனம் பெரிதும் பயன்படுகிறது. இன்று தொலைக்காட்சியில் பரவலாக little master, super singer, Sun singer, Kutti Chutties என்ற நிகழ்ச்சிகள் இளம் உள்ளங்களை கெடுக்க நிகழ்ச்சிகள் தயார் செய்யப்பட்டு வெற்றி நடை போட்டு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பட்டு வருகின்றன. இன்னும் சொல்ல போனால் செவிகளால் கேட்கவே முடியாத ஆபாசமான அருவருக்கத்தக்க பாடல்களை பாட செய்து தேர்வு செய்வது உண்மையிலேயே வருத்தப்படக்கூடிய விஷயமாக உள்ளது. அவர்களை ஊக்குவிக்கும் வண்ணம் இன்னும் நன்றாக பாட வேண்டும், அடுத்த சுற்றில் வெற்றி பெற கூடுதல் முயற்சி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி பிஞ்சு உள்ளங்களில் சினிமா பாடல்களை பாட செய்து தினமும் மனனம் செய்ய வைத்து அறிவை மங்கச் செய்து அநாகரிகமான உலகத்திற்கு அழைக்கின்றனர். இதைவிட கொடுமை என்னவென்றால், மூன்று நான்கு வயது சிறுவர் சிறுமிகளை பாடலுக்கு தோதுவாக ஆட்டம் போட வைத்து தேர்வு செய்கின்றன. மூன்று நான்கு வயதுடையவர்களை மோசமான இந்த பாடலுக்கு ஆட வைத்து அவர்களை பார்த்து பெற்றோர்கள் பல்லிழிப்பதுதான் கொடுமையிலும் கொடுமையாக உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறுவர் சிறுமிகளும் இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளும் எப்படி தங்கள் வீடுகளில் நடந்து கொள்வார்கள்? சினிமா பாடல்களை பார்த்து ஆட்டம் போடுவார்களா அல்லது பள்ளி பாடங்களை படிப்பார்களா? இளம் வயதிலேயே இந்த விஷநஞ்சுகளை விதைத்தால் இவர்கள் குடும்பத்தை காப்பாற்றுவார்களா அல்லது சினிமா நாடகம் என்று ஆபாச காட்சிகளின் பக்கம் சென்று சீரழிந்து போவார்களா?
இளம் வயதில் பதியும் செய்திகள் இவர்கள் சாகும் வரை நீடிக்கும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று பெரியவர்கள் பழமொழி கூறுகிறார்கள். இந்த வயதிலிருந்தே குழந்தைகளிடம் நாகரிகத்தையும் ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுக்கவில்லை எனில் ஆபாச பாடல்களுக்கு ஆட வைக்கும் பெற்றோர்கள் பிற்காலத்தில் இதற்காக வேதனைப்படத்தான் போகிறார்கள். படைப்பாளிகள் இந்த தொலைக்காட்சியை நல்ல காரியங்களுக்காகவே பயன்படுத்த வேண்டும். இளம் சீரார்களின் அறிவை மேற்கூட்டும் அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகளை, அவர்களை இளம் விஞ்ஞானிகளாக உருவாக்கும் நிகழ்ச்சிகளை தயாரிக்க வேண்டும். பள்ளி பாடங்களை இலகுவாக தெரிந்து கொண்டு நன்றாக மதிப்பெண் பெறுவதற்குரிய வழிகளை நடத்த வேண்டும். பண்பாடு, ஒழுக்கம் போன்றவற்றை போதிக்கும் நிகழ்ச்சிகளை தேர்வு செய்ய வேண்டும். ஆபாச பாடல்களுக்கு ஆடுவாராகவும் அதற்கு ஆட்டம் போடுவாராகவும் சிறார்களை உருவாக்கினால் அவர்கள் ஒழுக்கத்தில் சீரழிந்து போவது நிச்சயம். அப்படி பிள்ளைகள் சீரழிந்து போவதில் பெற்றோர்களுக்கு தான் மிக முக்கிய பங்கு இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலன் அன் ரையத்திஹி. உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளியே, அவரவர் பொறுப்பு குறித்து நாளை மறுமை நாளில் விசாரிக்கப்படுவீர்கள். ஆகவே ஒவ்வொரு தாய்மார்களும் தம் பிள்ளைகளுக்கு ஒழுக்கமுள்ளவராகவும் பண்பாடு மிக்கவராகவும் மார்க்கப்பற்றுள்ளவராகவும் வளர்த்த வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை நம் இறைவன் நம் அனைவருக்கும் தந்துள்ளவனாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆஹிர்தாவன் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எஃப் ஆமினா.